நம்மவரின் அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் நடக்க இருக்கிறது அதன் பொருட்டு உங்களெல்லாம் சந்திக்க விருப்பப்பட்டார் அதற்காக அழைக்கப்பட்ட அழைப்புத்தான் இது மதிய விருந்துடன் இந்த நிகழ்வு நடக்க வேண்டும் விருப்பப்பட்டார் அதை செய்திருக்கிறோம் நீங்கள் கேட்க விரும்பும் கேள்விகளை கேட்கலாம் அவரோட உடல்நிலை பற்றி ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தார் அவர்கிட்ட நீங்கள் தொடர்பு கொடுத்துருந்தீங்களா அவரோட அரசியல் நிலைப்பாடு குறித்து நீங்கள் எதனா பேசியிருந்தீங்களா எதுக்கு எனக்கு ரெண்டாவது பகுதி கேட்க அவருடைய அரசியல் நிலைப்பாடு குறித்து எதனா பேசியிருந்தீங்களா நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம் அது எல்லாத்தையும் வெளியில் சொல்ல முடியாது அதுவும் முக்கியமாக பத்திரிக்கை சொல்ல முடியாது அதற்கு பல காரணங்கள் கொண்டு நாங்கள் பல காலமாக நண்பர்கள் அவர் அவர்கள் அறிக்கையில் வெளியிட்டிருக்கும் அந்த செய்திகள் ஏற்கனவே எனக்கு தெரிந்தது தான்

விஷயம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதே சீரை நோக்கி செல்லும் ஒரு முனைப்பு தான் ஊழல் அமர்ந்தால் பாக்கி எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு டாமினோ என்று சொல்வார்கள் அந்த ஒரு விஷயத்தை தட்டிவிட்டால் பாக்கி தீமைகள் எல்லாம் தன்னால் சாய்ந்து விடும் சரிந்து விடும் அதற்கு பிறகு சீரமைக்க வேண்டிய பட்டியல் நிறைய இருக்கிறது ஒவ்வொரு தொகுதியிலும் எங்கள் போய் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் வேலையின்மை என்பது மிகப்பெரிய சவாலாக இந்தியாவையும் முக்கியமாக தமிழகத்தையும் தாக்கி கொண்டிருக்கிறது அவற்றுக்கெல்லாம் தீர்வு இருக்கிறது என்று நம்பும் கட்சிகள் அது என்ன தீர்வு என்று நீங்கள் கேட்டால் அதை செய்து காட்டிக்கொண்டு சொல்வதோ அல்லது அட்லீஸ்ட் பட்டியல் மக்கள் நீதி மையத்து மையத்துடையது என்பதை பிரகடனப்படுத்தி விட்டோ அதை பப்ளிசைஸ் பண்ணலாம் அது வெவ்வேறு கட்சிகளுக்கு நாங்கள் ஆலோசனை கருத்து எனக்கு ரஜினிகாந்தோட பயணிக்க அவரோட சேர்ந்து பயணிக்க தயார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க குறிப்பா வந்து மக்கள் நீதி மையம் கட்சி செயற்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் வேட்பாளராக அவங்களை முன்னிறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு மூன்றாவது கட்சிக்கான தலைமை அப்படின்னு சொல்றீங்க ஆனால் ஒத்த கருத்துடைய கட்சிகளோட கூட்டணி வைக்கப்படும் சொல்லியிருக்கீங்க ஆனால் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை அப்படின்னு நான் சொல்லலை திராவிடம்ன்ற வார்த்தை எப்போ தேச கீதம் இருக்க வரைக்கும் திராவிடம்ன்ற வார்த்தை இருக்கும் ஆனா வந்து கழகங்களுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க மாற்று மாற்று கருத்துக்களை வந்து கமலஹாசன் தெரிவிச்சுட்டு வருவதாக அரசியல் நோக்கர்கள் வந்து தொடர்ச்சியா பாக்குறாங்க இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்கள் நீதி மையம் கட்சி கூட்டணி அமைக்குமா அமைக்காது அதற்கு பதில் சொல்லும் நேரம் இது வல்ல என்று நான் நினைக்கிறேன் ஏனென்றால் நாங்கள் எங்கள் கட்டமைப்பை பார்த்து கொண்டிருக்கிறோம் எங்கள் எண்ணிக்கையிலும் எங்கள் யாத்திரையின் முன்னேற்றத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் நீங்களும் பார்த்தீர்கள் இதில் இன்னொரு விஷயம் வந்து எங்களுக்கு புலப்படும் உண்மை எங்களுக்கு கிடைத்திருக்கும் விழுக்காடுகள் கணக்குகள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது நாங்கள் தான் தமிழகத்தில் மூன்றாவது உங்களுடன் பார்த்துக் கொள்வதில் பெருமிதம் கொடுக்கிறோம் மக்கள் நீதி மையத்தை அது பத்திரிகையில் வந்த செய்தி இது பத்திரிகை சந்திப்பு இப்பொழுது

கூட்டணி வைப்பது என்பது வந்து நல்லவர்களின் கூட்டணியாக இருக்கும் அது அதாவது அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க எங்கேயுமே உங்க கட்சி தவிர நல்லவர்கள் இல்லையா என்று கேட்டால் கண்டிப்பாக இருக்கிறார்கள் நல்லவர்கள் கூட்டணி அமையும் பொழுது இது முதல் அணியாக இருக்கும் மூன்றாவது அணியாக இருக்காது முதல் அணியாக இருக்கும் அவர்களுடன் கூட்டணி கொண்டு நல்லவர்கள் வேறு கட்சிகளிலும் இருக்கிறார்கள் மனம் வெதுபடி நொந்து இருக்கிறார்கள் அவர்கள் வர வேண்டும் என்பதற்கான ஒரு அழைப்பு என்று கூட இதை எடுத்துக்கொள்ளலாம் அப்ப கலங்கரோடு பாஜக எதுங்க பாஜக கலங்கரோடு கோட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுள் கூட்டமைக்க நல்லவர்களுடன் சொல்லியிருக்கேன் அப்ப பாஜக நல்லவர்கள் நல்லவர்கள் எல்லா கட்சியிலும் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன் அவங்க எல்லாம் இங்க வந்து கேட்கறதை சொல்லிருக்கேன் கட்சிகளுடன் கூட்டணி என்பது இந்த நேரத்தில் இவ்வளவு அவசரமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நவம்பர் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை எலெக்ஷன் கமிஷன் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது அதற்கெல்லாம் ஏற்பாடுகளை எங்கள் கட்சிகளுக்கு தொடர்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் இது கூட்டணி பற்றி பேச தருணம் இல்லை சே கூட்டணி சேவம்பரை தேர்தலுக்கு தயாரா கேட்க விளக்க செப்டம்பர தேர்தலுக்கு தயாராயிருக்குங்க திமுக ஒரு பக்கம் அதிமுகவை எதிர்த்து அதை வச்சு ஓட்டு கேட்போங்க அதிமுக நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத வச்சு ஓட்டு கேட்பாங்க மக்கள் நீதி மையம் எதனை மையமாக கொண்டு வாக்கு கேட்க போறீங்க சட்டமன்ற தேர்தலுக்கு மையத்தின் ஸ்ட்ராட்டஜி என்ன சார் ஓகே இது என்னுடைய ஒரிஜினல் பதில் அல்ல இதுக்கு முன்னாடியே சொல்லப்பட்ட ஒரு பதில் பட் நல்லவர் ஒருவர் சொல்லி இருக்கிறார் அதுக்கு அதுக்கு நல்லதுக்கு காப்பி ரேட் கிடையாது அதனால சொல்றேன் இது காந்தியார் சொன்னது உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னு கேட்குறாங்க பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி நேர்மை தான் என்கிறார் அதை நான் தைரியமா சொல்லாம் மக்கள் நீதி மையத்தின் ஸ்ட்ராட்டஜியே நேர்மை தான் அது எப்படிங்க சொல்ல முடியும்னா அதை அதுக்கு பதிலுக்கு ஆமாம் எங்களுக்கும் அதுதான் ஸ்ட்ராட்டஜி என்று சொல்லட்டுமே பார்ப்போம் சமமான கட்சி என்று சரித்திர சரித்திரம் கட்சி என்று சொல்லிக்கொள்பவர்கள் எங்கள் ஸ்ட்ராட்டஜியும் நேர்மைதான் என்று சொல்லட்டுமே பார்ப்போம் மனசை தொட்டு அல்லது உங்களை நம்ப வைக்கும்படி சொல்லட்டுமே நாங்கள் செய்ய போவது பழி போடும் அரசியலும் அல்ல பழி வாங்கும் அரசியலும் அல்ல வழிகாட்டும் அரசியலாக இருக்க வேண்டும் என்று நம்பி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் தமிழகத்தின் மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக மக்கள் நீதி மையம் இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சியாக மக்கள் நீதி மையம் இருக்கு எதன் அடிப்படையில் கூடுதலாக இன்னொரு திரு முருகானந்தம் சொன்னாரு நூத்தி அறுபது தொகுதிகளை வெல்வதற்கான வாய்ப்பு மக்கள் நீதி மையத்திற்கு இது எந்த புள்ளி விவரங்கள் அடிப்படையில் எந்த கலாய்கள் முதல் கேள்வி உங்களுக்கு கேள்விக்கு நான் இன்று இருக்கக்கூடிய நூறு கீழே தோத்தவர்கள் இரண்டு பேர் ஆயிரம் ஓட்டிற்கு கீழே தோற்றங்கள் பதினாறு பேர் ஐயாயிரம் ஓட்டிற்கு கீழே தோத்தவர்கள் நாற்பது பிளஸ் பத்தாயிரம் ஓட்டு கீழே தோத்தவங்க இன்னொரு நாற்பது பிளஸ் இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுடைய கலநிலவரம் பத்திலிருந்து பதினைந்து சதவீதம் பாராளுமன்ற தொகுதியில் எங்கெல்லாம் வாங்கியிருக்கோமோ அதெல்லாம் புள்ளி விதமாக எடுத்து கிட்டத்தட்ட நூறிலிருந்து நூத்தி ஐம்பது மக்களின் தாக்கத்தை மட்டுமல்ல வெற்றியை ஏற்படுத்த இன்டர்னல் டேட்டா வெடிபெறி இரண்டாவது முதல் கேள்வி கேள்வியுடைய அதாவது எங்க கள ஆய்வுகளின் சாதனை நிலையை வைத்து சொன்னதுதான் தன்னம்பிக்கையில் வந்த வார்த்தை தான் எங்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும் என்பதற்காக சொன்ன வார்த்தை அல்ல அது கள ஆய்வுகள் எங்களுக்கு தெரிவிக்கும் எண்கள் தவிர கடந்த சில குறுகிய காலகட்டத்தில் ஒரு லட்சம் பேர் கட்சியில் புதிதாக சேர்ந்திருக்கிறார் அது எங்களுக்கு மக்கள் கொடுக்கும் சமிக்கை என்றே எனக்கு தோன்றுகிறது வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்கும் பணி தொடங்கிவிட்டதா அது எப்போது நடந்து கொண்டிருக்கிறது அதை அறிவிக்கும் நாள் தான் உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கும் நாள் உங்களுக்கு தகவல் சொன்னது எனக்கு அவங்க தகவல் சொல்லல உங்க தகவல் எங்க இருந்த வர்றது தெரியல எனக்கு தகவல் வரலைங்க நான் தான் மக்கள் நீதி மையத்தின் தலைவர் எனக்கு தெரியல உங்களுக்கு எங்க இருந்து தகவல் சார் இல்லை அவர் உடல்நிலையை பார்த்துக்கணுங்கிறது நண்பராக சொல்ற ஒரு விஷயம் நல்லவர்கள் வர வேண்டும் என்பது எனக்கு எப்பவுமே இருக்கும் ஆசை ஆனால் ரெண்டுக்கும் நடுவுல எது முக்கியங்கிறத வந்து பார்க்கும்போது உடல்நலம் முக்கியம் ஆனால் முடிவு எடுக்க வேண்டியது நான் அல்ல அவர் தான் செய்யணும் அதை நான் ரெண்டு விதமாகவும் வற்படுத்த முடியாது அதனால அவர் அவர் நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அன்பு என்னங்கிறது அவருக்கு புரியும் அதை வேண்டிய சட்டசபை தேர்தலில் போட்டி சட்டசபை தேர்தலில் அவரோட குரல் வந்து சட்டசபையில் எம்எல்ஏவா உங்களது கண்டிப்பா உங்களுக்கு இந்த தொகுதியாக முடியும் நான் என்னுடைய ஆட்களுக்கு என்னுடைய சொல்லும் போது சில நடைமுறைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லி இருக்கிறேன் அதற்கு நான் சொன்ன உதாரணம் கண்டிப்பாக மக்கள் நீதி மையத்தின் குரல் சட்டசபையில் ஒலிக்கும் அதற்கான தகுதியுடையவர்களாக இன்று முதல் நீங்கள் நடக்க துவங்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறேன் எந்த தொகுதி இல்லை

இல்ல இல்ல எனக்கு மாற்றம் வேணுங்கிறது முக்கியம் என் கட்சி முடிவு பண்ணி அவங்க முதல்வர் முதல்வர் வேட்பாளராக அறிவிப்பார்கள் அறிவித்து விட்டார்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு செயல்படுவேன் நான் தமிழகத்துல கடந்த பத்து நாட்களா வந்து ரெண்டு இஷ்யூ பெரிய போயிட்டு இருக்கு ஒன்னு வந்து மனு சுத்தி சம்பந்தமானது இன்னொன்னு வந்து வேல் யாத்திரை இது ரெண்டு பத்தின உங்களுடைய கருத்து மனுஷ்மதி புழக்கத்தில் இல்லாத புத்தகம் அதை பற்றிய விமர்சனம் தேவையற்ற அது புழக்கத்திலேயே இல்லை நீங்கள் ஐபிசியை பற்றி கேளுங்க என் கான்ஸ்டியூ என்னுடைய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவை பற்றி ஏதாவது சொல்லுங்கள் அது மேலே யாராவது கை வைக்கிறதா இருந்தால் அது போராட்டம் படிக்கும் இதை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை அது புழக்கத்தில் இல்லாத ஒரு புத்தகம் எங்க கல்ச்சர்ல எத்தனையா இருக்குங்க அதாவது உடன்கெட்டை ஏறுதலும் கல்ச்சர்ல இருந்ததுதான் நீங்க அதுல ஏறக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் எத்தகைய சோகாம உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டாலும் நீங்கள் அதுக்கு இலக்காக கூடாது அது கல்ச்சர்ங்கிற பேர்ல அதை செய்யக்கூடாதுங்க அப்படி மாறி மாறி வருவதுதான் கல்ச்சர் நாம் தான் அதன் காவலர்கள் அது பழையது காத்து வைப்பதால் கல்ச்சர் காலத்துக்கு ஏற்ப தேவைக்கேற்ப நம்முடைய கல்ச்சரை மாற்றிக்கொள்ளணும் ஆனால் அந்த கல்ச்சர் மாறும்போது நம்முடைய தரம் எவ்விதத்திலும் குறைந்துவிடக்கூடாது ஐயா என்னுடைய ஆர்வம் எல்லாம் வேலை எப்படி வாங்கி தருவது என்பதுதான் இந்த வேலை யார் வேணா கையில் எடுக்கலாம் அந்த அந்த வேலை வாங்கி தருவது என்பது பெரிய பொறுப்பு தமிழகத்திற்கு நாம் செய்ய வேண்டிய முதல் கடமை அது அந்த வேல் யாத்திரை வேண்டாம் ரத்து செய்தாங்கன்னா நல்லது அது அது வந்து சட்ட ஒழுங்கை நினைத்து அவர்கள் செய்திருக்கலாம் அதற்கு இங்கே ஒரு கடந்த கால போலீஸ்காரர் உட்கார்ந்து அதை நன்றி வேணால் அதுக்காக சட்ட ஒழுங்கு காக்கப்பட்டது என்று நன்றி சொல்லலாம் உங்களுக்கு ஏற்று கிடங்குறது எதை வேணா நான் எதை ஏற்த்து பேங்குறதுதான் முடிச்சேன் குடும்ப சாத்திலையும் வைப்பாங்க நான் எதுலயுமே பி டீமா இருந்தது எந்த திட்டையிலையும் நான் பி டீமா இருந்தது இல்லை நான் எப்பவுமே ஏடிம்ல தான் இருந்திருக்கேன் எனக்கு கிடைத்த வாத்தியார்களுடைய சினிமா துறையிலும் சரி எனக்கு கிடைக்க நண்பர்கள் இவர்களும் சரி இது ஏடி अपोजिशन Do you think what do you think is the most needed importance for Tamil Nadu at this moment? Be not only about three language policy that is necessary, uh, or uh, about Jayalalitha's death that they are probing into. What do you think is the number one priority for Tamil Nadu as not only a citizen but also as a leader who is going to stand up for community See, There are quite Tamilian tolamai le English uh, tolamai. So, தமிழே சொல்கிறேன் என எல்லாருக்கும் பயன்படுத்தது அதாவது ஆதார தேவைகள் மக்களுக்கு கிடைக்க வேண்டியதே கிடைக்காமல் இருக்கும் பொழுது அதுதான் முதல் ப்ரையாரிட்டி பல ஊர்களில் எட்டு நாளைக்கு ஒரு ஒரு முறை குடி தண்ணீர் வழங்கப்படுகிறது என்ற நிலை எவ்வளோ கேவலமான நிலை இதெல்லாம் கவனிக்கப்பட வேண்டும் வேலையின்மை அதுவும் இந்த அதாவது நாம் அதை பழிபோடும் அரசியல் அல்லன்னு சொல்லியிருக்கேன் இருந்தாலும் சில கணக்குகள் சொல்ல வேண்டும் பொங்கலுக்கு நீங்கள் ஒரு பக்ஷிஸ் கொடுக்குறீங்க மக்களுக்கு வேறு திருவிழாக்கள் போது கொடுக்குறீங்க எலெக்ஷன் எலெக்ஷன் போது ஓட்டுக்கு காசு கொடுக்குறீங்க ஆனால் இந்த கடந்த ஆறு ஏழு ஏழு மாதங்களாக கோவிட் போது ஏன் அந்த பணங்கள்லாம் பட்டுவாடாக செய்யப்படவில்லை அதுக்கு தெரிஞ்சோம் அதுக்கு செஞ்சோங்கிறீங்க மழை நீக்காக இவ்வளோ ஒதுக்கப்பட்டோங்கிறாங்க ஆனால் ரெண்டு நாள் மழையில் தெப்பகுளமாகி விடுகிறது சென்னை இதெல்லாம் கேட்கப்பட வேண்டிய இதெல்லாமே பேசிக் அம்யூனிட்டிஸே செய்ய வேண்டி இருக்கிறது முக்கியமாக வேலையின்மை நம் தமிழகத்தை விட்டு அகன்று வேறு மாநிலங்களுக்கு செல் சென்று கொண்டிருக்கும் தொழிற்சாலைகள் தொழில் வாய்ப்புகள் இவற்றையெல்லாம் மீட்டு எடுக்க வேண்டும் என்பது மக்கள் நீதி மையத்தின் ஆசை இது மேனிஃபெஸ்டோ நீண்டுகிட்டே போகும் அதுவும் தயாராகி கொண்டிருக்கிறது உங்கள் முன்வைப்பதற்கு இல்ல அதுதான் தண்டனை காலங்கிறத வந்து எனக்கு வந்து தூக்கு தண்டனையில் நம்பிக்கை கிடையாது என்பதற்காக ஒரு சினிமாவே எடுத்திருக்கேன் கூடாது என்பதுதான் பல நாடுகளில் அது அது ஒழிக்கப்பட்டுவிட்டது நம்ம நாட்டிலும் அது வர வேண்டும் ஆனால் அப்போ தான் திரும்புவான் இதில் மேலிடத்தில் திருத்தங்கள் அவர்களுடைய நடைமுறை நடை வாழ்க்கை அரசியல்வாதிகள் எல்லோருமே நேர்மையாக நடந்து கொண்டால் மற்றவர்களும் நேர்மையாக நடந்த ஒரு டிட்டரண்ட்டு உன் உயிரை வாங்கி விடுவேன் என்று சொல்வது நல்ல சம்பவத்தின் அடையாளம் அல்ல சட்டம் இருக்க வேண்டும் ஒழுங்கு இருக்க வேண்டும் அவருக்கு என்ன பதுக்க முடியல தெரியல என்னன்னா தண்டனையின் அளவுக்கு வேறு காலகட்டத்தில் கூட்டியும் குறைத்தும் ஆயுள் தண்டனைங்கிறது நிஜமாவே ஆயுள் பூரா தண்டனை கிடையாது நம்ம அதுல பதினாலு வருஷம் எல்லாம் பதினாலு வருஷம் அது ஒரு ராமருடைய வடமாசம் நீளம்தான் ஆயுள் தண்டனை அப்படி இருக்கும்போது போது அதற்கான தண்டனையை கிட்டத்தட்ட அதை அனுபவிச்சு சொல்கிறாங்க தூக்கு தண்டனை யாராக இருந்தாலுமே வேண்டாம் என்பது தான் என்னுடைய வாதம் அது சட்டம் எடுக்க வேண்டிய முடிவு அது நாம் நான் சொல்லக்கூடாது சார் அப்படியே சீன கவர்னர்ஸ் டிலே சார் சார் அப்படியே சீன கவர்னர்ஸ் டிலே சார் அதிகாரி சகாயம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நேர்மையே அதிகரிக்கிறதுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரமே இல்லாத ஒரு கம்மியான போர்ட்டில் போ வச்சுருக்காங்க இந்த வேலை பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவில் ஒரு கூட்டத்தை கலந்துக்கிறதுக்கு அவருக்கு வந்து முறையான அறிஞ்சுக்கிட்டு கொடுக்கல தமிழ் சார்ந்த ஒரு கூட்டத்தில் கலந்து இருக்கிறதுக்கு அவர் வந்து தனக்கு பதவியை மூணு வருஷத்துக்கு முன்னாடியே விருப்ப ஓய்வுக்கு கே கேட்டு அப்ளை பண்ணியிருக்காரு இது மாதிரி ஒரு நேர்மையான ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு தமிழகத்தில் இந்த ஒரு சூழல் இருக்குது எப்படி பாக்குறீங்க ரெண்டாவது கொஸ்டின் நடிகர் ரஜினிகாந்த் அரசின் கட்சியை ஆரம்பிக்காத பட்சத்தில் அவர்கிட்ட நீங்கள் வந்து ஆதரவு கேட்பீங்களா ரெண்டு நான் எல்லா தமிழர்களும் கே கேட்டு தமிழ்நாட்டில் வசிப்பவர்கள் எல்லா கேட்குறேன் அவர்கிட்ட கேட்காம முற்றுள்ள கட்சி ஆரம்பிச்சா கேட்கறது வேற விஷயம் ஒரு ஆதரவுன்னு கேட்கறது வந்து வேற ஒரு விஷயம் கட்சி ஆரம்பிக்காத போது அப்புறம் மக்கள் நீதி மையத்துட்டு ஆட்சியை கொடுத்து பாருங்கள் சகாயம் மாதிரி ஒரு சோகம் ஏற்படாது அவருக்கு ஏற்பட்ட சோகம் ஏற்படாது அவ்வளோதான் சொல்ல முடியும் நாங்கள் மதிக்கிறோம் அந்த மாதிரி நல்ல அதிகாரிகளை மதிக்கணும் அவர்கள் நியாயமாக இருக்க வேண்டிய இடம் இது இது ஒரு அழைப்புன்னு எடுத்தால் அதில் ஒன்றும் வைக்கமே இல்லை நல்லவர்களை தேடி பிடித்து அழைப்பது என்பதில் எங்களுக்கு எந்த வைக்கமும் கிடையாது பெருமைதான் தான் பிக் நிகழ்ச்சியை வந்து கமலஹாசன் வந்து அரசியலுக்காக பயன்படுத்துகிறார் அதுல வந்து மக்கள் நிலைமைய லோகோலாம் கொண்டு போய் வைக்கிறார் என்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இது எப்படி பார்க்குறீங்க ப்ளஸ்ஸாக பார்க்குறீங்களா மைனஸாக பார்க்குறீங்களா எப்படி பார்க்குறீங்க நான் என் தொ அதாவது நீங்க மூன்றெழுத்தில் என் மூச்சு அது முடிந்த பின்னாலும் பேச்சு இருக்கும் அதை பற்றி கேட்காத ஆட்கள் இதை பற்றி ஏன் ஆமாம் மேடையில் முழங்கும் அறிஞர் அண்ணா நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடையே இருக்கிற தம்பின்னு சொல்லியிருக்காரு அவரை கேட்காத கேள்வியை என்னை கேட்கிறீர்கள் ஒரு கட்சியுடைய மே மேனிஃபெஸ்டோவையே நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் இனி ஏழை ஏழைகள் வேதனை பட மாட்டார் மேனிஃபெஸ்டோ மாதிரி ஒரு படத்தில் சொல்றாரு நாகிரெட்டியார் அதன் தயாரிப்பாளர் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் எடுத்த படம் இல்லாது ஆக எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாங்கள் அதை சொல்லுவோம் இப்போ எம்ஜிஆர் வந்து பல நடிகர்களுக்கு கட்சியில் இருந்த நடிகர்களுக்கு தன் கட்சி சின்னத்தை பச்சை குத்தி விட்டார் அவர்கள் எங்கு சென்று கையை உயர்த்தினாலும் அது கட்சிக்கான விளம்பரமாகத்தான் மாறும் அது மாதிரிதான் அது இப்போ கமலஹாசன் மக்கள் நீதி மையம் ரெண்டும் சினானிமஸ் எந்த மேடை கிடைத்தாலும் நான் மக்கள் பிரச்சனை பேசுவேன் அது கூடாதுன்னு யாரும் சொல்லலாம் அது சுதந்திரம் சம்பந்தப்பட்டது என் நம்பிக்கை சம்பந்தப்பட்டது பிரச்சாரம் தொடங்கி விட்டது தொடங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் சென்று உங்கள் உங்கள் கண்ணில் உங்கள் வெளிச்சத்தில் நான் நிற்க முடிகிறதோ அங்கெல்லாம் இனி என்னுடைய பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கும் ஊடகமாகவோ ஓபனாகவோ அது நடந்துவிட்டது நடந்துகிட்டு இருக்கும் பிரச்சாரம் துவங்கிவிட்டது நவம்பர் மாதத்தில் என்னுடைய பயண நிகழ்ச்சி நிற நிரலும் உங்களுக்கு அறிவிக்கப்படும் பொதுவெளியில தமிழகத்தில் ஒரு ஆர்த்திகவாதியா அறி அறியப்பட்டவர் ஆனா இப்ப வந்து மகாபாரதத்தை கோட் பண்ணி பேசுறாரு ராமரை கோட் பண்ணி பேசுறாரு இப்ப அரசியலுக்காக ஒரு ஆன்மீக அரசியலை தமிழகத்தில் முன்னெடுக்கிறாரா தேர்தலுக்காக நாத்தியவாதி அல்ல என்பதை பல முறை பல மேடையில் சொல்லியிருக்கிறேன் ஏன் அதை மறுக்கிறேன் என்றால் அது ஆத்திகர்கள் கொடுத்த பெயர் ஆசி நாஸ்தி என்ற வேர் இருந்து வருகிறது அது அந்த பட்டத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் எனக்கென்று ஒரு பெயர் நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன் அது காலகாலமாக என்னை போன்ற சிந்தனையாளர்கள் என்னை நான் எனக்கு கற்றுக் கொடுத்த குருவார்கள் எல்லாம் தங்களை அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் மேற்கத்திய நாட்டிலும் இத்திஸ் என்பது நாட்டியரை குறிக்கும் வார்த்தை ராஷ்னலிஸ்ட் என்பது பகுத்தறிவாளனை குறிக்கும் வார்த்தை நான் அப்படிப்பட்ட பகுத்தறிவாளர் உங்களுடைய பக்தியை புரிந்து கொள்ள வேண்டியது என்னுடைய கடமை உங்களுடன் நான் ஒத்து வாழ வேண்டும் ஒரே இடத்தில் வாழ வேண்டும் என்ற பட்சத்தில் உங்கள் பக்தியை புரிந்து கொண்டு எனக்கு இடங்கள் இல்லாமல் அதை நான் எப்படி வாழ்கிறேன் மாதிரி நீங்க சொல்றீங்க நான் சொல்வது நீங்க பாருங்க ஆறு மாசத்துக்கு இல்ல ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வெண்முரசு என்ற நாவலை என்னுடைய நண்பர் ஜெயமோகன் அவர்கள் எழுதும் போது அந்த ஆறாம் விழாவில் பேசினேன் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்பவுமே இந்த பேச்சு பேசிக்கொண்டிருப்பேன் எனக்கு அது பற்றி தெரிந்த விஷயங்கள்ல பேசிக்கொண்டிருக்கேன் என்னுடைய கலாச்சாரத்தில் இருக்கும் எல்லாவற்றையும் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை ஆனால் அது தெரியாமல் இருப்பவன் அல்ல நான் என்பதுதான் குணாங்கிற படத்தில் நான் வந்து அபிராமி பட்டரின் பாடலை பாடுபவன் தான் இல்லையா இப்போ சொன்னா கூட எனக்கு ஞாபகம் இருக்கும் நான் பிழை நேற்று கூட நம்ம இதில் இருக்கும்போது இதை பற்றியே நான் சொல்லிக் கொண்டிருந்தேன் நமக்கு சாதி மத பேதங்கள் கிடையாது அனைவரும் நம் தமிழ்நாடு என்று சொல்லும்போது ஏழரை கோடியில் வெவ்வேறு ஜாதி வெவ்வேறு மதம் ஆட்கள் இருக்கிறார்கள் எங்களுக்கு சாதி கிடையாது ஆனால் இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது அவர்களின் பாதுகாப்பும் எங்களுடைய கடமையாக வரைஞ்சா வரைஞ்சா பல்லு இல்லாத லோபாலுக்கு பல்லு கட்டுவதுதான் ஏன்னா அந்த சக்கரம் சுத்தம் பல்லு இல்லாத சக்கரம் சும்மா உரத்திக்கிட்டே இருக்கும் அவ்வளவுதான் சாணை பிடிக்கலாம் அவ்வளவுதான் அதை தவிர வேற ஒன்றும் பண்ண முடியாது பல்லு வச்சுட்டோம்னா மெஷினரி வரும் அது பல்லு இல்லாத சட்டமாக அது இருக்கக்கூடாது என்பதுதான்